அனைவருக்கும் வணக்கம். 2025ஆம் வருடத்துல பொள்ளாச்சியில நடைபெற இருக்கிற சர்வதேச பலூன் திருவிழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தமிழக அரசோட சுற்றுலாத்துறை சார்பில் 10வது சர்வதேச பலூன் திருவிழா 2025ஆம் வருடத்துல பொள்ளாச்சியில நடைபெற இருக்கு. வழக்கமா பொள்ளாச்சியில மட்டும்தான் பலூன் திருவிழா நடைபெறும். ஆனா இந்த ஆண்டுல முதல் முறையாக பொள்ளாச்சி மட்டுமல்லாம சென்னை, மதுரை ஆகிய நகரங்கள்லையுமே பலூன் திருவிழா நடைபெற இருக்கு அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த பதிவுல பொள்ளாச்சியில எங்கு நடைபெறுது, எந்த தேதியில நடைபெறுதுங்கிற தகவலை நம்ம பார்க்கலாம். இந்த பதிவுக்கு அடுத்த பதிவுல சென்னை மற்றும் மதுரையில நடைபெற இருக்கிற பலூன் திருவிழா பற்றின இடங்களையும் தேதிகளையும் பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டிற்கான 10வது சர்வதேச பலூன் திருவிழா பொள்ளாச்சியில ஆச்சிப்பட்டியில ரைட் கொங்கு சிட்டியில ஜனவரி மாதம் 14ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரைக்கும் நடைபெற உள்ளது. இந்த பலூன் திருவிழாவை நாமும் பயன்படுத்தி கொள்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.